ஹாய் ஃப்ரெண்ட், மூன்று முடிச்சு சீரியலில் வந்து நம்ம சூர்யாவோட அப்பா வந்து நந்தினியை கூப்பிட்டு வந்து பேசிட்டு இருக்காரு. இனிமேல் வந்து இந்த வீட்டில் வந்து எடுபடி வேலை, சமையல் வேலை, எந்த வேலையும் வந்து நீ பார்க்காதம்மா, அதுக்கெல்லாம் வேற ஆட்கள் இருக்கு. நீ வந்து இந்த வீட்டோட மகாராணி, என் பையனை கிட்டனால வந்து இந்த வீட்டோட மகாராணி, அதனால வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம சுந்தரவள்ளி மேடம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் வந்து வீட்டுக்கு வந்து வேலைக்காரி நீ தான், நான் வந்து உன்னை வந்து வேலைக்காரியாக தான் நினைக்கிறோம், என் பையனோட பொண்டாட்டியாக நாங்கள் நினைக்கல, நீ வந்து இந்த வீட்டோட வேலைக்காரி தான், அதனால வந்து வீட்டோட எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் அப்படின்னு சுந்தரவள்ளி வந்து போட்டு தள்ள போறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து அர்ச்சனா வந்து நம்ம சூர்யா மேலே வந்து பைத்தியமா இருக்காரு. சூர்யா வந்து நந்தினியை கல்யாணம் முடிச்சது தெரிஞ்சும் கூட வந்து நான் வந்து சூர்யாவோட தான் வாழ்வேன், சூர்யா தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் வந்து அர்ச்சனாவுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிருந்தீங்க. அந்த அளவுக்கு வந்து சூர்யா மேலே வந்து அவ்வளோ இதாக இருக்காங்க. அது ஏன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து யார் எது பண்ணாலும் நம்ம சூர்யாவும் நந்தினி வந்து யாராலும் பிரிக்க முடியாது. நம்ம சூர்யா வந்து நந்தினிக்கு வந்து பக்க பலமாக இருக்காங்க. யாரெல்லாம் நினைக்கலாம் கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.